வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். இதில் ஒரு விஷயங்க சார், ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு தொழில் பகுதியாக இருக்கக்கூடியது, திருப்பூரோ இந்த பக்கம் கோயம்புத்தூரோ அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை பாதித்த பிறகும் கூட அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டிஸ், பிஸ்னஸ் கம்யூனிட்டிஸ் வந்து பாஜகவை டு அன் எக்ஸ்டென்ட் சப்போர்ட் செய்ய தான் செஞ்சாங்க. இப்போ நடந்து முடிந்த தேர்தல்களிலும் கூட ஒரு கணிசமான வாக்கு அப்படிங்கிறது அந்த பகுதியில் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ உங்களுக்கான கோர் இடமாக இருக்கக்கூடிய இடத்துலையே இப்போ இவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது இவங்க மத்திய அமைச்சராக பார்க்கப்படுவாங்க, பாஜக மூத்த தலைவராக பார்க்கப்படும் போது அதில் கை வைக்காதா பாஜகவினுடைய தமிழ்நாடு ஃபர்தர் ஆஸ்பிரேஷன்ஸ்க்கு பேக் ஃபயர் ஆகும்னு உங்களுக்கு தெரியலையா?
அதை பற்றி கவலையே இல்லை. இது என்ன ஆனாலும் வளராதுன்னு அவங்களுக்கு தெரியும். நம்மளை விட நிர்மலா சீதாராமனுக்கு இன்னும் பல பல தலைமுறைகள் ஆனாலும் இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வளராதுன்னு தெரியும். ஏங்க, ஒரு அரசியல்வாதி இப்படிலாம் பேசுவோம் நாங்கள்? ஒரு அரசியல்வாதி இப்படிலாம் பேசவே மாட்டாங்கங்க. ஓட்டை குறி வைப்பாங்க அவங்க. அதுவும் வீக்காக இருக்க ஸ்டேட்டில் ஓட்டை தான் அவங்க பார்ப்பாங்க. இது கண்டிப்பாக வந்து ஓட் பேங்கை பாதிக்குன்றது வளரணும்னு ஆசைப்படுற ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு தான் அது புரியுமே ஒழிய, இது எவ்வளோ குட்டிக்கரணம் போட்டாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி வளராது. அதுவும் அண்ணாமலை ஃபேக்டரி இன்னமும் இருக்குது. அண்ணாமலை வந்து சபாட்டிக்கல்ல 3.5 மாதம் லண்டன் லீவில் போயிருக்காரே ஒழிய, ஜனவரியில் திரும்ப வந்தோன்னா அவர் தான் தலைவராக போகிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இதே நிர்மலா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது நடந்திருந்தா இன்னும் வேறு எதுனா கூட பண்ணியிருப்பாங்க. அன்னபூர்ணா ஹோட்டல் முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. நாளைக்கு இன்னும் ரசாபாசமாக கூட ஆயிருக்கும். அப்போ இதெல்லாம் எதனால அவங்க பண்ணுறாங்க? தமிழ்நாட்டில் பிஜேபி வளராது, நம்ம காலத்தில் வளராது, நமக்கு அடுத்து 3 தலைமுறை காலத்தில் தமிழ்நாட்டில் பிஜேபி வளராதுன்றது வானதி, Nirmala sitharaman, அண்ணாமலை எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால் அவங்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் ஒன்று இருக்குது இல்லை, பப்ளிக் பர்செப்ஷன் ஒன்று இருக்குது இல்லை. இப்படி ஒருத்தரை கேள்வி கேட்டவரை தனியாக கூப்பிட்டு வச்சு நீங்கள் அவர்கிட்ட விளக்கம் கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்ல. அவர் மண்டியிட வைக்கப்பட்டிருக்கிறார், மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார்னு க்ளீனாக தெரியுது. அந்த வீடியோவை பார்த்தாலே நமக்கு தெரியுது. அதை பிடிச்சி வீடியோ பிடிச்சி போடுறீங்கல்ல.
ஏன்னா நீங்கள் ஒரு அமைச்சரோட ப்ரைவேட் ஸ்பேஸில் பேசக்கூடியது ஐடி விங்கிலிருந்து எடுத்து வெளியிடுவது ஆத்தென்டிக்கே அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத பார்க்கும்போது அப்போ இது அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ஆனால் ஹியூமிலியேட் பண்ணணும் என்கிற நோக்கத்தோட IT wing செய்யுது.
எக்ஸாக்ட்லி. ஒரு மந்திரி எப்படிங்க இன்னொருத்தரை கேள்வி கேட்டவனை ஹியூமிலியேட் பண்ணணும்? நீங்கள் மந்திரிங்க, இந்த தேசத்துக்கே மந்திரி நீங்கள். 140 கோடி மக்களுக்கு நீங்கள் மந்திரி. எல்லாரும் உங்களை பாராட்டிகிட்டு இருக்க மாட்டான். அதுவும் அவர் ஒன்றும் உங்களை இழிவாக பேசவே இல்லை. அவர் ரொம்ப பொலைட்டாக தான் பிரச்சனையை சொல்ல. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா எதுக்கு அந்த இன்டராக்டிவ் செஷனை நீங்கள் வைக்கிறீங்க?
நீங்கள் மட்டும் அட்ரஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்.
போயிட்டே இருங்களேன்.
இல்லை,
நீங்கள் எதுக்கு கேள்வி கேட்க அலோவ் பண்ணுறீங்க? கேள்வி கேட்டவர் ஒருத்தர் தான் பிரச்சனையை சொல்லும்போது அவரை தனிப்பட்ட முறையில் அடுத்த நாள் கூப்பிட்டு அவரை வீடியோ எடுத்து அவரை அசிங்கம் பண்ணுறதுன்றது இது என்ன ஒரு மந்திரிக்கு அழகாங்க இது? எதுக்காக இப்படிலாம் இவங்க பண்ணுறாங்க? இது இன்னமும் கெட்ட பேரை தான் உண்டு. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், இது ஓட் பேங்க் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை. அந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டி இருக்குல்ல, வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் கம்யூனிட்டி, ஓவராலாக தமிழ்நாட்டில் இருக்க பிஸ்னஸ் கம்யூனிட்டி, அவங்களுக்கு வந்து இது ஒரு அதிருப்தியை உண்டாக்கும்.
அந்த அதிருப்தி வந்து உங்களுக்கு எதிராக தான் போகும். ஒவ்வொரு கட்டத்துலையும் உங்களுக்கு எதிராக போகும், பிஜேபிக்கு எதிராக தான் போகும்.
கம் what எவர்மே அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஜிஎஸ்டிக்கு பிறகு, டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு.
ஜிஎஸ்டி பிறகு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கம் வாட்மே ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் பிறகு, எஸ்பெஷலி ஈவன் ஆஃப்டர் ஜிஎஸ்டி, இந்த கம்யூனிட்டின்னு சொல்லும்போது business community, they supporting you. அவங்க சஃபகேட் ஆவாங்கல்ல. சரி, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், Nirmala sitharaman 7 வருஷமாக மந்திரியாக இருக்காங்க. அந்த அம்மா என்ன புரிஞ்சுக்கணும், there is a suffocation. Business community கிட்ட ஒரு டீப் என்ட்ரன்ஸ்டு சஃபகேஷன் இருக்குது. அந்த சஃபகேஷனை நீங்கள் புரிஞ்சுக்கணுமே ஒழிய அவனை கூப்பிட்டு பேச வச்சு அதை வீடியோ எடுத்து உங்கள் ஐடிவிங்க விடுறதுன்றதெல்லாம் இதெல்லாம் வந்து அப்சல்யூட் நான்சென்ஸ். இது வந்து இவங்களுக்கு தமிழ்நாட்டில் வளரணுன்ற ஆசை கூட இவங்களுக்கு இல்லை. This sort of வெஞ்சன்ஸாக இருக்குது, எனக்கு பழி வாங்குற மாதிரி இருக்குது. This sort of retributive action. ஏன் உங்களுக்கு என்ன கோவம்? அவர் கேள்வி கேட்டோன்னா ஊர்கா மாமியை மடக்கிட்டான்னு எவனோ எழுதுறாங்க, எவனோ எழுதுறாங்க, அதுக்கெல்லாமா நீங்கள் பதில் சொல்ல முடியும்? சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ it's a cut. Social மீடியான்றது ஒரு சாக்கடை. எல்லாரையும் தான் நல்லவன் கெட்டவன் எல்லாரையும் தான் திட்டுறான். உங்களுக்கு வந்து அப்படி பார்த்தா உங்கள் சோஷியல் மீடியா வந்து எல்லாரையும் எவ்வளோ பேரை திட்டுது. அதுக்கு சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய ரெஸ்பான்ஸ் அடிப்படையில் ஒரு மத்திய மந்திரியோட ரியாக்ஷன் இருக்க முடியாது. அது எப்படி இருக்க முடியும்? வேறு மினிஸ்டர்யா, வேறு கேபினெட் மினிஸ்டர், உங்கள் லெவலே வேறு. Your top, your on top. இந்த நாட்டோட ஹைரார்க்கியில் நீங்கள் ப்ரோட்டோக்காலில் நம்பர் 7ஓ 8ஓ இருக்கீங்க. நீங்கள் உங்கள் உயரமே வேறு. நீங்கள் யாரோட போய் சண்டை போடுறீங்க? என்ன ஊர்கா மாமின்னு எழுதுனாங்க, எதுக்கு பதிவு பண்ணுறீங்க? உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கு. ஹர்ட் ஆகக்கூடாது. நீங்கள் பாலிட்டிஷியனாக ஹர்ட் ஆகக்கூடாது. ஆன் இஷ்யூஸ் உங்களை விமர்சிக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். உங்கள் ஜாதியை வச்சு உங்களை விமர்சிக்கிறவனை நீங்கள் அவனை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் மேலே. ஏன்னா அதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஏன்னா அவன் திருந்த போகிறது கிடையாது. ஸோ இது புரியல அவங்களுக்கு இது. பட் எப்படி பார்த்தாலும் இது வந்து it shows the minister in poor taste. Tamil Nadu BJP வந்து ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுது. இது யாரையோ பழி வாங்குறோம்னு நினச்சிக்கிட்டு மல்லாக்கப்படுத்து அவர்கள் உமிழ்ந்து கொள்கிறார்கள், காற்றை நோக்கி உமிழ்ந்து கொள்கிறார்கள் தான் எனக்கு தோணுது. அப்படி தான் எனக்கு தோணுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எதிர்மறையாக போகும், மக்கள் மத்தியில் உங்களுக்கு பிஜேபிக்கு எதிர்மறையாக போகுன்ற புரிதல் பிஜேபி ஐடி விங்குக்கு இல்லை. மந்திரிக்கு அது சுத்தியமாக இல்லை. அவரை கூப்பிட்டு பேசுறதுனால பாசிட்டிவாக இருந்திருக்கணும். நீங்கள் இப்படிலாம் வந்து ஒரு கட்சியை அதை சொன்ன மாதிரி வந்து உங்களோட கோர் ஓட் பேங்க் அவங்க, அப்போ உங்களோட கோர் ஓட் பேங்க்கில் வந்து உங்களோட கோர் ஓட் பேங்க் ப்ரீச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மறந்துடாதீங்க, அசம்பிளி எலெக்ஷன் 1.5 வருஷத்தில் வருது. நீங்களே திமுக பக்கம் உங்கள் கோர் ஓட் பேங்காக இருக்க பிஸ்னஸ் கம்யூனிட்டியையும் தள்ளி விடுறீங்க. நல்லது தான் அது, அது வேறு விஷயம். பட் இது வந்து மந்திரிக்கு அழகல்ல. இதை யாரோ இப்போ வாணிஜ்யம் பண்ணியிருந்தா கூட இதை இக்னோர் பண்ணிட்டு போகலாம். She's a local politician and MLA, India முழுவதுக்குமான மந்திரி. அந்த அம்மா இதை பண்ணதுன்றது வந்து it's very very dangerous and very nauseating. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஓனர் தெளிவாக சொல்கிறாரு, ஜிஎஸ்டியோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறது அவர் பிரச்சனை இல்லை, யூனிஃபார்மிட்டி வேணுன்றது தான் அவர் பிரச்சனை. அவர் 18% நீ வேணும்னா கூட்டிக்கோன்றாரு. அது ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டார், அது ரொம்ப கஷ்டம். 18%லாம் ஜிஎஸ்டி வச்சுட்டு இட்லி சாப்பிட்டா கூட 18%ன்றது ரொம்ப கடுமையான விஷயம் தான். அது எல்லாரும் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அவர் அந்த பாதிப்பை பற்றி பேசல. அவர் அவருக்குள்ள அந்த பில்லிங்கில் இருக்க problem, the confusion in managing the GST, it's not higher level of GST. Top லெவலில் ஜிஎஸ்டியோட அதிகப்படியான அந்த வரி விதிப்பை பற்றி அவர் கவலைப்படலை. அவரோட கவலை வந்து லாஜிஸ்டிக்ஸில் இருக்குது. இது கன்ஃபியூஷன் ப்ரிவைல்ஸ். ஒரே ஃபேமிலியில் வந்தார்னா ஒரு கம்யூனிட்டி ஒருத்தருக்கு ஒரு பில்டிங்கு, இன்னொருத்தருக்கு ஒரு பில்டிங்குன்னும் போது there are problems and problems. சொன்ன மாதிரி பண்ணை வாங்கினா நோ ஜிஎஸ்டி, பண்ணுக்குள்ளே இருக்க க்ரீமுக்கு 8-18%னா க்ரீமை தூக்கி போட்டு பண்ணை கூடுன்றான்றாரு, which is a genuine problem. கம்ப்யூட்டரே திணறுதுன்றது genuine problem. What he wants is uniformity. Our GST பற்றியே பேசலை. அவர் அந்த இஷ்யூவை நிர்மலா அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதை அவங்க சொல்கிறாங்க, அவங்களோட பாயிண்ட் வந்து வேலிடான பாயிண்ட். ஐயா எஸ் I'm sorry, அவங்க she has address the issue. எல்லாரும் சேர்ந்து தானடா எடுக்கிறீங்க டிசிஷனு, அப்புறம் என்ன மட்டும் ஏன் திட்டுறன்றாங்க. It's a uniform decision by the GST in every council meeting. அப்படி இல்லைன்னா வெளியில் வந்திருக்கணும் அது வந்து. So as of now it looks Nirmala சொல்கிறது தான் correct, it's a uniform decision. அது அவங்க சொன்ன முறையும் அவங்க பாடி லாங்குவேஜும் தான் அவங்களோட எல்லா நியாயங்களையும் அடிச்சிடுது.
இப்போ ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி இதே போல் மும்பையில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய மகாயுத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூட இருக்கிறாரு. ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்துட்டு நீங்கள் நிறைய எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னுட்டு ஒருத்தர் ஒரு கமெண்ட் கொடுக்குறாரு. ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கும்போது நான் பதில் சொல்ல முடியாதுன்னு அவங்க அதை கேஷுவலாக பேசி தான் கடந்து போகிறாங்க. அப்படி அங்கே கேள்வி கேட்டவர் இந்த மாதிரி இத்தனைக்கும் அங்கே ரூலிங் பார்ட்டி அழைத்து அவர் பண்ணப்பட்டதாகவும் இந்த மாதிரி வீடியோஸ் வந்ததா தெரியல.
எஸ்,
பட் இங்கே நீங்கள் வந்து உங்களுக்கான ஸ்பேஸை உறுதி பண்ணிக்கிறதுக்கு ஒரு லீக ஒரு பொலிட்டிக்கல் பேட்டில் நீங்கள் எடுக்கிறீங்க, லாங்கர் ரன் வச்சு ஓடக்கூடிய இடத்துல இங்கே வரும்போது அதை ஒரு கொஷினாக ரைஸ் பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்கள வந்து ஒரு தமிழருக்கான பிரதிநிதித்துவமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பல நேரங்களில் பிஜேபி கிளைம் பண்ணும்போது, இல்லை அவங்க கர்நாடகாவில் இருந்து போயிருக்காங்க, இங்கே அவங்கள நாங்கள் ஒரு தமிழராக அனுப்பியிருக்கிறதா பார்க்க முடியாதுங்கிற மாதிரியான சில நரேட்டிவை செட் பண்ணக்கூடியதெல்லாம் அங்கே போய் அவங்கள அது பர்சனலாக எடுத்துக்கக்கூடிய இடத்துக்கு நகர்த்தி இருக்கா அவங்க? ஏன்னா கடைசியில் எங்கே வைக்கிறாங்க, நீங்கள் மக்களை சந்திச்சு போனால் இப்படி இந்த மாதிரியான ஆட்டிடியூட்ல பேசுவீங்களா, உங்களுக்கு ராஜ்யசபாவில் மக்களை சந்திக்காமல் போகிறதுனால தானேன்னு ஒரு விமர்சனமாகவும் அது மாறுதில்லை.
இல்லைங்க, அவங்க வந்து மக்களை சந்திக்காம தான் ராஜ்யசபா ரூட்டில் போய் மந்திரியாக இருக்காங்க. You are not elected, you are நாமினேட்டட்லாம் பார்லிமெண்ட்டில் அவரை பற்றி பேசுகிறாங்க. மன்மோகன் Singh was nominated prime minister. Doctor மன்மோகன் சிங் 10 வருஷம் இந்தியா வாண்டார், one of the best prime ministers.
அவர் வந்து நாமினேட்டடு தான். அவர் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக லிபரல் 91ல் எக்கனாமிக் லிபரலைசேஷன் கொண்டு வரும்போதும் அந்த 5 வருஷத்துலேயும் அவர் வந்து he was a nominated MP தான். He was never elected from anywhere. மக்களால் அவர் லோக்சபாவில் நின்று எங்கேயுமே ஜெயிச்சு வந்தது கிடையாது. 99ல் லோக்சபாவில் நின்று சவுத் டெல்லியில் தோற்று போனார் அவர் வந்து. தென் அவர் came from Assam to Rajya Sabha. ஆனால் இந்த ஆட்டிடியூடுக்கு மக்களை சந்தித்ததும் சந்திக்காததும் ஒரு காரணமான பெரிய அளவில் சொல்ல முடியாது. மன்மோகன் சிங் was a man of humility. மன்மோகன் சிங் வந்து எல்லாருக்கிட்டையும் கண்ணியமாகவும் தன்மையாகவும் அடக்கமாகவும் எல்லாரையும் மரியாதை கொடுத்து பேசக்கூடிய சாஃப்ட் ஸ்போக்கன் பர்சன். Nirmala sitharaman வந்து அவங்களோட பிஹேவியர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அவங்க லோக்சபாவில் தோற்று ராஜ்யசபா மூலமாக வந்ததான்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. எனக்கு அதுக்கு பதில் இல்லை, அதுதான் காரணம்னு யாருமே சொல்ல முடியாது. ஒருத்தனோட பிஹேவியர் வந்து இப்படி தான் இருக்கிறது, ஒருத்தனோட பிஹேவியர் இப்படி இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் ராஜ்யசபாலையும் வந்திருக்கலாம், லோக்சபாலையும் வந்திருக்கலாம், பப்ளிக் மத்தியில் தான் நீங்கள் இருக்கீங்க. பிஜேபியில் அந்த அம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 வருஷமாக எம்பியாக இருக்கு, மெம்பராக இருக்காங்க. பப்ளிக் மத்தியில் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆனால் இன்னமும் அவங்களுக்கு வந்து அந்த அரகண்ட் பிஹேவியர் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்க லோக்சபாவில் தோற்று ராஜ்யசபாவுக்கு போனது கிடையாது. அது அவங்களோட நேச்சரை அவங்க தன்னை மாற்றிக்க மறுக்கிறாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. மகா எம்விஏ மகா விகாஸ் Mahayuti கவர்மெண்ட்டில் வந்து ஆமாம் you are sleeping பார்ட்னர்னு போது அது பீயிங் எ லேடி அதை அவங்க நினச்சிருந்தா தப்பாக பொருள் கொண்ட மாதிரி பேசி பெரிய பிரச்சனை உண்டாக்கியிருக்கலாம்.
Mahayuti government,
மேபி அந்த வார்த்தையை வந்து தமிழ்நாட்டில் திமுக சொல்லியிருந்ததுன்னா அவங்களுக்கு கோவம் வந்திருக்கும். அங்கே அவங்க கவர்மெண்ட் சொன்னதால் கோவம் வரல. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, நிர்மலா சீதாராமனோட ப்ராப்ளம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் என்ற மத்திய நிதியமைச்சர் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களை அவர் தனிப்பட்ட நிர்மலா சீதாராமன் மீதான விமர்சனங்களாக எடுத்துக்கொள்கிறார். The problem with Nirmala Sitharaman is she is taking all the criticism against her as a personal criticism. But definitely those criticisms are not aimed at her because she is Nirmala Sitharaman. Rather they are aimed at her because she is a finance minister. தனிப்பட்ட முறையில் நிர்மலா சீதாராமன் என்கின்ற ஒரு மனிதர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அல்ல. அவர் ஜாதி சார்ந்தோ அவருடைய என்ன சொல்லப்போனால் அவர் கட்சி சார்ந்தோ வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டே கிடையாது. அவரோட
financial policies, financial decisions of the government, decisions of the government.
financial policies and financial decisions of the government of India காரணத்துக்காக மத்திய அரசு எடுக்கக்கூடிய திட்டங்கள், கொள்கைகள், முடிவுகள் நிதித்துறை சார்ந்து அதற்காகத்தான் நிர்மலா சீதாராமன் மீது இந்த கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. துரதிருஷ்டவசமாக தன் மீதான விமர்சனங்களை தனிப்பட்ட விமர்சனங்களாக நிர்மலா சீதாராமன் எடுத்துக்கொள்கிறார். அதுதான் அவருடைய பிரச்சனை. இதன் காரணமாக நிர்மலா சீதாராமனோட பதிலில் இருக்கக்கூடிய சில நியாயங்கள் மக்கள் மன்றத்தில் எடுபடாமல் போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ குட்டிகரணம் போட்டாலும் பிஜேபி வளராது என்கின்ற அந்த ஒரு யதார்த்தம் அவங்கள குத்துது. அதனால் Nirmala sitharaman மாதிரி உயர்ந்த பதவியில் இருக்கவங்க கூட வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. கடந்து போக வேண்டிய விஷயங்களை கடந்து போகணும். தன்னுடைய வார்த்தைகளில் அவருக்கு காட்ட வேண்டிய கண்ணியத்தை காட்டாத காரணத்தால் தன் பக்கம் உள்ள நியாயங்கள் மக்கள் மன்றத்தில் எடுபடாமல் போகின்றன என்பதை அவர் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. மேபி அவர் பாயிண்டில் அவர் கரெக்டாக இருக்கலாம். நான் ஒழுங்காக இருந்தால் மட்டும் எனக்கு நீங்கள் ஓட்டா போட போகிறீங்க, எனக்கு வாயில வந்து நான் பேசிட்டு போகிறேன்னு அந்த அம்மா பேசிட்டு போகலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு மத்திய நிதி அமைச்சருக்கு இது அழகு அல்ல. ஜிஎஸ்டி வந்து மோடி கவர்மெண்ட் மட்டுமே செய்யக்கூடிய அராஜகம் கிடையாது. இவங்க உள்ளே இருக்கக்கூடிய கவுன்சில் இருக்கக்கூடியவங்களும் சேர்த்து தான் அதை செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு உள்ளுக்குள்ளே தெளிவாகவே தெரியுது. இந்த நியாயத்தை அவர் பேசுகிற முறையிலையும் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருடைய உடல் மொழி, அவருடைய வார்த்தைகள், ஊர்கா மாமின்னு சொல்கிறாங்கன்னு கொச்சைத்தனமாக யாரோ எழுதுறதுக்கு பதில் சொல்கிறேன் பேர் வழின்ட்டு அவங்களோட அந்த விமர்சனங்களை தன்னுடைய பதிலுரையில் பதிவு செய்வதன் மூலம் Nirmala sitharaman தன்னுடைய எல்லா நியாயங்களையும் தானே சிதறடித்துக் கொள்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு மத்திய நிதி அமைச்சர் சமூக வலைதளங்களில் வரக்கூடிய தரம் தாழ்ந்த விமர்சனங்களை ஏன் மண்டையில் மூளையில் ஏற்றிக்கொள்கிறார், அதை ஏன் வந்து அந்த அம்மா பதிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. பிரச்சனை நிறையா இருக்குது, ஜிஎஸ்டியில் நிறையா பிரச்சனை இருக்குது. ஒருத்தர் கேள்வி கேட்டார், அந்த இடத்துல வந்து நிர்மலா சீதாராமனை வந்து அவர் மடக்கிட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் ஓடுது. ஆக்சுவலாக அதை அப்படி எடுத்துக்காதீங்க. நீங்கள் அவங்கள அட்ரஸ் பண்ணுறீங்க, அவங்க பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் எடுத்துருக்கணும். மாறா பிஜேபி என்ன தப்பு பண்ணுது, Nirmala sitharaman என்ன தவறு செய்கிறார், உங்கள் ஐடி விங்கோட வேலை என்ன பண்ணுற, IT wing என்ன பண்ணுறாங்க, அவரை கூப்பிட்ட அந்த தொழிலதிபர் ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஒரு குரூப்புங்க அது. 50-60 வருஷமாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு. அவங்கள கூப்பிட்டு வானதி உட்காந்துருக்காங்க, நிர்மலா உட்காந்துருக்காங்க, அவர் எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாரு, அவர் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்ற தொனியில் அவர் வந்து கருத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன், அம்மா நான் எந்த கட்சியும் இல்லைன்றார். அந்த காலத்தில் ஜெயலலிதா பண்ணுவாங்க இதெல்லாம், விமர்சனம் பண்ணவனை கூப்பிட்டு காலில் உழ வச்சு மன்னிப்பு கேட்கறது, அந்த ஃபோட்டோ பிடிச்சி எல்லாத்துலேயும் போடுவாங்க. இதெல்லாம் சீப் டேஸ்ட்டு. இதன் மூலமாக மத்திய நிதியமைச்சர் Nirmala sitharaman மேலும் தமிழ்நாட்டில் அவருக்கு ஏற்கனவே ரொம்ப நல்ல பேர், அதை இன்னமும் அந்த அம்மாக்கு எடுத்துக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபி, நான் மறுபடியும் சொல்கிறேன், எத்தனை நூற்றாண்டுகளானாலும் வளராதுன்றதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து சரியான உதாரணங்கள். கோர் இஷ்யூவை Nirmala sitharaman அட்ரஸ் பண்ண மறுக்கிறார். இது வந்து இன்னமும் உங்களுக்கு கெட்ட பேரை தான் உண்டாக்கும் அப்படின்ற புரிதல் ஏன் வந்து பிஜேபியில் யாருக்குமே Nirmala sitharaman உட்பட மற்றவங்களுக்கு இல்லாமல் போனால் ஓகேங்க, நீங்கள் இந்தியாவுக்கே நிதி அமைச்சர், உங்களுக்கு இது இல்லாமல் போகுதுன்னா எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.